Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகளிர் உலகக்கோப்பையில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த 22வது லீக் மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச் ஸ்ரீலங்காவில் உள்ள கொழும்புல நடந்துச்சு. முதலில் ஆட வந்த சவுத் ஆஃப்ரிக்கா அணி தொடக்க ஆட்டக்காரர் தஸ்மின் பிரிட்ஸ் ரன் எதுவும் எடுக்காமல் அவுட்டாக கேப்டன் லாரா கூட சேர்ந்து சுனே லூஸ் அதிரடியான தொடக்கத்தை கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக விளையாண்டுட்டு இருக்கும்போது மழை குறுக்கிட்டதுனால இந்த மேட்ச் வந்து 40 ஓவர் மேட்சாக குறைக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பாக ஆடிய கேப்டன் லாரா 82 பந்துக்கு 10 பவுண்டரி 2 சிக்ஸோடு 90 ரன்னுக்கு ஆட்டம் இழந்தாங்க. இதைத் தொடர்ந்து சுனே லூஸ் 59 பந்துக்கு 10 பவுண்டரி 2 சிக்ஸோடு 61 ரன்னுக்கு ஆட்டம் இழந்தாங்க. இதைத் தொடர்ந்து மிடில் ஆர்டரில் சிறப்பாக ஆடி சவுத் ஆப்பிரிக்கா ரன் வேகமாக ரன்னு குவிக்க உதவியாக இருந்தாங்க மரிசான் கேப். மரிசான் 43 பந்துக்கு 6 பவுண்டரி 3 சிக்ஸுடன் 68 ரன் எடுத்தாங்க. இறுதியில் வந்து ஒரு சூப்பரான அதிரடி பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க நேடின் டி கிளார்க். அவங்க 16 பந்துக்கு 3 பவுண்ட்ரி 4 சிக்ஸ் அடித்து 41 ரன் எடுத்து சவுத் ஆப்பிரிக்கா அணியை 40 ஓவருக்கு 312 ரன் எடுக்க ஹெல்ப் பண்ணாங்க. பாகிஸ்தான் பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் சாதியா இக்பால் மட்டும் 3 விக்கெட் எடுத்திருந்தாங்க. மற்ற பவுலர்கள் யாரும் சிறப்பாக பந்து வீசல. இதைத் தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்த பாகிஸ்தான் அணி விளையாடும் போது மீண்டும் மழை குறுக்கிட்டதுனால பாகிஸ்தான் வெற்றி பெற 20 ஓவருக்கு 234 ரன் டார்கெட்டாக செட் பண்ணப்பட்டது. சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் அணி 20 ஓவருக்கு வெறும் 83 ரன்னுக்கு 7 விக்கெட்டை இழந்திருந்தது. இதன் மூலம் சவுத் ஆப்பிரிக்கா அணி 150 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த உலகக்கோப்பையில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இது தொடர்ச்சியாக கிடைக்கும் அஞ்சாவது மிகப்பெரிய வெற்றியாகும். இதன் மூலம் சவுத் ஆப்பிரிக்கா அணி புள்ளி பட்டியலில் 10 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் இருக்குது. ஓகே கைஸ், கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Until then, bye.